எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இங்கே பாருங்க, இந்த செடிங்களை வந்து இப்போ இந்த சீசனுக்கு இப்போ கட் பண்ணி விட்டாதான் நமக்கு நிறைய பூ கொடுக்கும். இன்னொரு 3-4 மாசத்துக்கு நிறைய பூ வரும் இந்த சீசன்ல கட் பண்ணாதான். இது வந்து கொஞ்சம் நம்ம லேட் பண்ணாலும் பூ வர ஆரம்பிச்சிருங்க. எங்களுக்கு குண்டு மல்லி செடியில அப்படிதான் ஆயிடுச்சு. இது வந்து இந்த ரோஸ் மல்லி, பெரிய மல்லி இருக்கு இல்லையா, அது இன்னைக்கு தான் கட் பண்ணி விட போறேன். கட் பண்ணி விட்டுட்டு காமிக்கிறேன் பாருங்க. உங்க வீட்டுல செடி இருந்தாலும், மல்லிப்பூ செடி இருந்தாலும் இப்போ கட் பண்ணி விட்டு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல கலருங்க கிடைக்கும். பாருங்க, நல்லா கட் பண்ணி அடி வரைக்கும் நல்லா கட் பண்ணி விட்டு மேல அந்த கட்டை வரைக்கும் விட்டீங்கன்னா நல்ல புது தளிர் வர ஆரம்பிச்சிரும் நமக்கு. நான் வந்து இந்த செடி வந்து 5-6 வருஷமா வச்சிருக்கேங்க. ஒரு தொட்டி தான் வச்சிருந்தேன். ஒரு தொட்டில இருந்து இத்தனை தொட்டிக்கு வச்சிருக்கேன் நான். இப்போ அது ஒரு சும்மா ஒரு குச்சி ஒடிச்சு வச்சாவே வந்துடும். அப்படி வந்ததுதான் இது. பாருங்க, இப்ப இங்கேயே 4 தொட்டி வச்சிருக்காங்க. அது கட் பண்ண கூட முடியல, அவ்வளவு கனமா இருக்கு அது. பாருங்க, கையில ஒரு சின்னதா அடிபட்டுருச்சு. அதுக்கோசம் அந்த க்ளோஸ் போட்டிருக்கேன்ல. எனக்கு இது பிடிக்கவே பிடிக்காது போட. இன்னைக்கு அது போட்டு தான் செய்யணும்னு சொல்லிட்டு பசங்க ஒரு இது கையில செப்டிக் ஆயிடும் மண்ணு இது அப்படின்னு சொல்லிட்டு அதனால போட்டுட்டு செய்யறேன். அது எங்க டியா தான் வற்புறுத்தின என்னை போட சொல்லி. என்ன டியாமா, அப்பம்மா கை எதுவும் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பண்ணியிருக்காங்க. எனக்கு இது போட்டு வேலை செய்ய முடியாது. இன்னும் 10 நாள் நம்ம இப்படி கட் பண்ணி விடுறோம் இல்லையா, கட் பண்ணி விட்டுட்டு இது இப்போ மேல வந்து என்ன பண்ண போறேன், நான் பஞ்சகாவிய இது தொளிக்க போறேங்க. மீள மீள தொளிச்சு விட போறேன். நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா இதுக்கு வந்து இதுவா இருக்கும். இப்போ வந்து எருவு கொடுத்தா புரோஜனம் கிடையாது. இன்னும் கொஞ்சம் இது தளிர் வந்ததும் காய்கறி கழிவும் எருவும் சேர்த்து கொடுக்கணும். இங்க பாருங்க, இதெல்லாம் பூ வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ விட்டோம்னா அது பூ நல்லா இருக்காது, நோய் வந்த பூ மாதிரி இருக்கும்.
இப்போ இதை கட் பண்றேங்க. இது வந்து மீள மீளம் கொடுக்கும்போது சொல்றேன், இது வந்து ரொம்ப வீடியோ பெருசா போகுது, அதனால இதை கட் பண்ணிட்டு மீள மீளம் கொடுக்க போறேன். அப்ப காமிக்கிறேன். அது வரைக்கும் கட் பண்ணி எல்லாம் முடிச்சிடுறேன். இங்க பாருங்க, இப்போ வந்து இந்த செடிக்கு வந்து இப்போ மிந்தி மீள மீளம் எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அது எப்படி இருக்கு பாருங்க. பஞ்சாமிர்தம் மாதிரி ஒரு கவுச்சி வாடையே இல்லைங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இப்போ இது ஒரு 10 செடிக்கு அடிக்க போறேன். 10 செடிக்கு அடிக்கிறது 10ங்கிறது ஒரு 15 தொட்டி கூட அடிச்சிடுவேன். அதனால இப்போ அதுக்கு ஊத்துறேன் பாருங்க. அளவுலாம் தெரியாதுங்க, ஒரு திட்டமா நானே நிதானமா கொஞ்சம் ஊத்திக்கிறது. இது இது பண்ணி வச்சோம்னா இதுவாகும். எவ்வளவு இதுவா இருக்கு பாருங்க. இது அப்படியே எல்லா செடிக்கும் இது நம்ம இப்ப எந்தெந்த செடிக்கு தேவைன்னு நினைச்சோமோ அந்த செடிக்கு மட்டும் அடிச்சு விடணும். நம்ம அடிச்சு விட்டுட்டு மீதி இருந்தா மற்ற செடிக்கு இதுதான். இந்த இவ்வளவு போதும். இப்ப கலந்தது பாருங்க. இதுல சீத்தாப்பழம் இப்ப ரொம்ப நாளா வரல, இப்போ 2 காய் போட்டிருக்கு. இது சொல்றது காது கேட்டா கூட அணில் கடிச்சிட்டு போயிடும். அதனால காயை மட்டும் காமிக்கிறோம், கை வைக்காம. இப்போ இதுக்கு அடிச்சு பாக்குற மருந்து நல்லா ஸ்ப்ரே வருதான்னு. இல்ல இந்த மாதிரி வடிகட்டி அடிச்சோம்னா அடைக்காது, நமக்கு கஷ்டமா இருக்காது. பாருங்க, இங்க பாருங்க, இந்த 3 தொட்டிலையும் கட் பண்ணியிருக்கேன். 4 தொட்டியில எவ்வளவு கட் பண்ணி விட்டுருக்கேன் பாருங்க. இது வந்து இன்னொரு 15 நாள்ல எவ்வளவு தளிர் வருதுன்னு பாருங்க. இப்ப வந்து மேல் உரம் தான் கொடுக்குறேன், அடி உரம் கொடுக்கல. அடி உரம் கொடுக்க இன்னொரு ஒரு வாரம் ஆகட்டும்னு வச்சிருக்கேன். ஏன்னா இப்ப மண் இதுவா இருக்கு, தண்ணி ஊத்திட்டோம். அதனால தண்ணி ஊத்தாத போது மண்ணை சுரண்டிட்டு அப்புறம் வைக்கணும். அதனால இப்ப மேல் உரம் மட்டும் கொடுத்துக்கிறோம், மீள மீளம் தொளிக்கிறோம். ஸ்ப்ரே இந்த மாதிரி நல்லா குளிர அடிச்சு விட்டோம்னா அந்த காயாது, அந்த குச்சியில வந்து ஈரப்பதம் இருக்கும். நம்ம இப்போ கட் பண்ணி விட்டோம் பாத்தீங்களா, இதுல எல்லாம் ஈரப்பதம் இருக்கும். கத்திரிக்காய் பழையபடி பிஞ்சு போட்டிருக்கு, பூத்திருக்கு.
இதனால தாங்க என் செடி வந்து எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. இது சில சமயங்கள்ல வந்து என்னால கவனிக்க முடியாம போயிடுது. இப்ப இந்த தக்காளி வந்து காய்ச்சி முடிச்சு இப்ப ரெண்டாவது காய் போட்டிருக்கு. வச்ச மாதிரி எவ்வளவு பூ பாருங்களேன். இங்க பாருங்க, பூ காயுமா இங்க பாருங்க. ஒவ்வொரு கிளையில எவ்வளவு பூ பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க எவ்வளவு பூ பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த மல்லி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.